Happy morning. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்ஃபுல்லான வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பாருங்கள், முருங்கை இது எல்லாமே பவுடர் ஐட்டம்ஸ். முருங்கைக்கீரை சூப் பொடிங்க. சூப் மாதிரி நம்ம டெய்லி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு குடிக்கலாம். நம்மளால் வந்து டெய்லி போய் முருங்கைக்கீரையை பறித்து அதை வந்து நம்ம எப்போவுமே சூப் போட்டு குடிக்கிறது வந்து இப்போ வேலைக்கு போகிற டைமில் ரொம்ப ரேருங்க. இது வந்து நம்ம டெய்லியுமே நம்ம வந்து சூப் குடிக்கலாம். இது வந்து இயற்கையாக அவங்க வந்து ஹோம்மேடாக வீட்டிலேயே செய்கிறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ண போகிறேங்க. இங்கே வந்து பாருங்கள், கொள்ளு சூப் மிக்ஸுங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு சளி பிடிச்சா இல்லை நம்மளுக்கே கொஞ்சம் சளி இருந்துச்சுனாலும் கொள்ளு சூப் குடித்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நார்மலாக இருக்கும்போது கொள்ளு சூப் குடிக்கலாம், ரொம்ப ஹெல்த்தி தான். இங்கே பாருங்கள், கருப்பு கவுனி அரிசி பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து கஞ்சி வைக்கிறோம், இல்லை நம்மளுக்கே ஒரு கஞ்சி குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கஞ்சி குடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எல்லாத்துலேயுமே உப்பு சேர்த்துருக்காங்க. டீ ஒரு ஆவாரம் டீ பொடியில் மட்டும் எதுலையும் சேர்த்துருக்க மாட்டாங்க, சுகரெல்லாம் சேர்த்துருக்க மாட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் கரும்பு சக்கரை டீ வைக்கிற மாதிரி தாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டால் போதும். கவுனி அரிசிக்கு வேணால் ஒரு 2 ஸ்பூன் போடணும், மற்றதுக்கெல்லாம் அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் போட்டால் போதுங்க. ரொம்ப இது ஹெல்த்தியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட்டு ரொம்ப கம்மி ரேட்டு தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.